அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கீதா லக்ஷ்மி, துணைவேந்தர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். +2 எக்ஸாம் எழுதிட்டு உங்களோட ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கிற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இன்னும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம இந்தியா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளது வந்து ஒரு அக்ரேரியன் கண்ட்ரி, அதாவது விவசாய நாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விவசாயத்தோட சக்ஸஸ் ஒவ்வொரு இயரும் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம் நாட்டின் பொருளாதாரமே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம நாட்டோட மக்கள் தொகை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 146 கோடி மக்களை வச்சுருக்கோம். நம்ம தான் உலகத்திலேயே நம்பர் 1 பாப்புலஸ் கண்ட்ரி. அடுத்தது இன்னொரு 2050வது வருஷம், அதாவது இன்னொரு 10-15 வருஷங்களில் நம்மளுடைய பாப்புலேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் தொகை 167 கோடியையே தாண்டும் அப்படின்னு சொல்லி கணிப்புகள் அப்படி இருக்குது. இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். இன்னொரு பெரிய சேலஞ்ச் என்னென்னா நம்மளுக்கு வந்து காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சில் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லேண்ட் ஏரியா ஷ்ரிங்க் ஆகிட்டு இருக்குது, இயற்கை வளங்கள் அத்தனையும் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிட்டே வருது. இந்த பெரிய சேலஞ்சில் நம்ம வந்து மக்கள் அனைவருக்கும், அதாவது இந்தியாவிலுடைய அனைத்து மக்களுக்கும் நம்ம உணவில் தன்னிறைவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு படிப்பை தான் நீங்கள் இந்த கல்லூரிக்கு வந்தீங்கன்னா, இந்த யூனிவர்சிட்டிக்கு வந்தீங்கன்னா படிப்பாகவும் ஆராய்ச்சியாகவும் எடுத்து படிப்பீங்க அப்படிங்கிறத நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லாலி ரோட்லேருந்து மருதமலை போகிற வழியில் நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஐகானிக் பில்டிங், கோயம்புத்தூரோட ஐகானிக் பில்டிங்கே இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட பில்டிங்காக தான் இருக்கும். இது வந்து 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பல்கலைக்கழகம். அதாவது இந்த கட்டடம் கட்டி 120 வருஷம் ஆக போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அவ்வளவு தொன்மை வாய்ந்த பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகம். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா டாப் ரேங்கிங்கில் இருக்கிற யூனிவர்சிட்டி நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். அது மட்டும் இல்லை, சர்வதேச அளவில் நம்ம டிஎன்ஏயுக்கு ஒரு பெரிய பேர் இருக்குது. அப்பேற்பட்ட பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகம். இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகத்தை பறந்து விரிஞ்சிருக்கு. அதாவது இதனுடைய கல்லூரிகள், இதனுடைய ஆராய்ச்சி நிலையங்கள் எல்லாம் தமிழ்நாடு பூராவும் பறந்து விரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட 18 கல்லூரிகள் டைரக்டாக தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு கீழே வருது. அது மட்டும் இல்லாமல் 28 இணைப்பு கல்லூரிகளும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட இணைந்திருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமான படிப்பு இன்னொன்று எடுத்துட்டோம்னா ஹார்டிகல்ச்சர். இந்த ஹார்டிகல்ச்சர் காலேஜ் வந்து 4 இடத்துல இருக்குது. கோயம்புத்தூர்ல இருக்குது, பெரிய குளத்தில் இருக்குது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் விமன் மட்டும் படிக்கிற மாதிரி பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய ஹார்டிகல்ச்சர் காலேஜ் திருச்சியில் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ புதுசாக பையூரில் ஒரு கல்லூரி இருக்குது. அடுத்தது ஃபாரஸ்ட்ரி அண்ட் செரிகல்ச்சர் அப்படிங்கிற கோர்ஸ் எங்கே நடத்திட்டு இருக்கோம்னா மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரியில் ஃபாரஸ்ட்ரி கோர்ஸும் இந்த செரிகல்ச்சர் கோர்ஸும் நடத்திட்டு இருக்கோம். கம்யூனிட்டி சயின்ஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஃபுட் நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸை நம்ம மதுரை கல்லூரியில் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து கல்லூரிகள் சயின்ஸ் டீமில் வர்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ஜினியரிங் டீமில் பிடெக் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் காலேஜ் ஒன்று கோயம்புத்தூர்லேயும், இன்னொன்று வந்து குமுளூர் காலேஜ் திருச்சி பக்கத்தில் இருக்கிற குமுளூர்லேயும் இருக்குதுங்க. இதெல்லாம் தான் எங்களுடைய கல்லூரிகள். இந்த கல்லூரிகள் 18 கல்லூரிகளில் நீங்கள் எங்கே வேணாலும் சேர்ந்து படிக்கலாம். இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் என்னென்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கோர்ஸு சயின்ஸ் ஸ்ட்ரீமில் படிக்கலாம். இன்னொரு 6 கோர்ஸ் வந்து நீங்கள் பிடெக், அதாவது டெக்னாலஜி கோர்சஸாக படிக்கலாம். 2 கோர்ஸ் தமிழ் மீடியத்தில் படிக்கலாம். ஒன்று வந்து BSc agri hons agriculture Tamil medium, அதே மாதிரி ஹார்டிகல்ச்சர் தமிழ் மீடியம். ஸோ இவ்வளவு வகையான கோர்சஸை நீங்கள் வந்து இது எங்களுடைய கல்லூரியில் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் எங்கள் கல்லூரிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப்புன்னு சொல்லக்கூடிய physics, chemistry, mathematics and biology இந்த 4 எடுத்தவங்க எங்கள் கிட்ட இருக்கிற 14 கோர்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இப்போ இதே வந்து நீங்கள் பயாலஜிக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 4 பிடெக் கோர்ஸுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் ஆவாங்க. அதாவது BTech agricultural engineering, energy and environmental engineering, EEE, AIT agriculture information technology இந்த 4 கோர்ஸுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் ஆவீங்க. இதே வந்து நீங்கள் மேத்ஸ் படிக்கல, ஆனால் பாட்டனி ஜுவாலஜி படிச்சிருப்பீங்க, பயாலஜிக்கு பதிலாக பாட்டனி தனியாக ஜுவாலஜி தனியாக படிச்சிருப்பீங்க, அவங்க நீங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் உள்ள எல்லா கோர்சஸ்க்கும் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இது இல்லாமல் வொக்கேஷ்னல் கோர்ஸு ஒன்று நடந்திருக்கும். அந்த வொக்கேஷ்னல் கோர்ஸில் ஒரு கோர்ஸு அக்ரிகல்ச்சர் படிச்சிருப்பீங்க +2ல், அவங்களுக்கு 5% கோட்டா வந்து இங்கே இருக்குங்க. ஸோ இவங்க தான் நீங்களாம் வந்து எலிஜிபிலிட்டிக்கு வருவீங்க. இப்போ நம்ம அட்மிஷன் ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். கடந்த வருஷம் மொத்தமாக மாணவர் சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா 5361 பேர். இப்போ இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் என்ன மாதிரியான ரிசர்வேஷன் பாலிசி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து 6வது வகுப்புலேருந்து 12வது வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த மாணவ மாணவிகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்னொரு 5% இடஒதுக்கீடு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது. இன்னொரு 5% வொக்கேஷ்னல் ஸ்ட்ரீம்காக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் 2 ஸ்பெஷல் இருக்குது. ஒன்று வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அதில் வந்து 20 சீட்டு, ஒரு கல்லூரிக்கு ஒரு சீட் அப்படின்னு இடஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், 20 சீட். இதே மாதிரி நம்மளுடைய எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்களுடைய குழந்தைகளுக்காக ஒரு 20 சீட் ஒதுக்கி வச்சுருக்கோம். இதுவும் ஒரு சீட்டு ஒரு கல்லூரியில் அப்படிங்கிற மாதிரி இடஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நம்ம இப்போ கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றி பார்ப்போம். உங்களுக்கு என்னைக்கு ரிசல்ட் டிக்ளேர் ஆகுதோ அந்த அன்னைக்கு எங்களது ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகிடும். ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் 30 நாளைக்கு ஓப்பனில் இருக்கும். 30 நாள் வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாம். சரி, இப்போ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து கோர்ஸ் ஆப்ஷனும் காலேஜ் ஆப்ஷனும் சூஸ் பண்ணணும். அதாவது கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் 55 ஆப்ஷன் சூஸ் பண்ணணும், பாய்ஸாக இருந்தால் 54 ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். என்ன ரீசன்னா, கேர்ள்ஸுக்கு வந்து திருச்சியில் ஹார்டிகல்ச்சர் காலேஜ் ஃபார் உமன் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால அவங்களுக்கு 55 ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய கல்லூரியில் முதல்லலாம் வந்து பசங்க தான் நிறையா படிச்சுட்டு இருந்தாங்க, பாய் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறையா படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறையா படிக்கிறாங்க. அதுக்கு ரீசன் வந்து நம்மளது கம்ப்ளீட்லி மெரிட்டுங்க. பெண் குழந்தைகள் நல்லா படித்து நிறைய மார்க் எடுக்கிறதால நம்ம காலேஜில் நிறைய பெண் குழந்தைகள் தான் நம்ம யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க. 72% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெண் குழந்தைகளாக இருக்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு படிக்க உங்களுக்கு சீட் கிடச்சிருச்சு, வந்துட்டீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்காலர்ஷிப் சப்போர்ட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். அதாவது முதல்ல என்னன்னா, ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீ வேவர் கிடைக்கும். குறைஞ்சது 9,000 ரூபா டியூஷன் ஃபீ எங்களோடது. அந்த வேவர் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். அடுத்தது உங்களுக்கு ஃபிசிக்கலி சேலஞ்சு, அதாவது நம்ம மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு அதே மாதிரி டியூஷன் ஃபீ வேவர் அவங்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்றோம். சரிங்களா? அடுத்தது முக்கியமாக கம்யூனிட்டி ஃபெலோஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ பிசி, எஸ்சிக்கு, எம்பிசிக்கு இது எல்லாத்துக்குமே வந்து கம்யூனிட்டி ஃபெலோஷிப்பு நம்ம கொடுத்துட்றோம். அந்த கம்யூனிட்டி ஃபெலோஷிப்புக்கு ஒரே ஒரு விஷயம், இன்கம் வந்து கேப்பிங் வச்சுருக்காங்க. அதாவது யார் ஒரு ஃபேமிலியில் 2,50,000 ரூபாய் ஆண்டு வருமானத்துக்கு கீழே இருக்கிற பேரண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு இந்த கம்யூனிட்டி ஃபெலோஷிப் என்ன கம்யூனிட்டி இருந்தாலும் கிடைக்குது. அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்ன கம்யூனிட்டினாலும் அதற்குரிய ஃபெலோஷிப் அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு அக்ரி படிக்கிறோம், இந்த அக்ரி படித்தா என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு எங்கிட்ட கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே பிஎஸ்சி அக்ரி அல்லது பிஎஸ்சி ஹார்ட்டி இந்த மாதிரியெல்லாம் படிச்சிங்கன்னா நீங்கள் 4 வருஷம் படித்து முடித்த உடனே உங்களுக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும். எழுதுனீங்கன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக போகலாம். அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப். ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸராக போகலாம். அப்புறம் என்ஜினியரிங் சைடில் எடுத்துட்டிங்கன்னா assistant engineer, agricultural engineer, assistant agricultural engineer அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கும் உங்களால் போக முடியும். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் பொசிஷன்ஸ் நிறையா இருக்குது. நேஷ்னல் சீட் கார்பரேஷனுக்கு போகலாம், அப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸராக போகலாம், அதுக்கப்புறம் இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, FCCI, இதுக்கெல்லாமே ஆஃபீஸர்ஸாக போகிறக்கு இந்த குவாலிஃபிகேஷன் போதுமானது. இது மட்டும் இல்லாமல் வேர் ஹவுசஸ், ஸ்டேட் வேர் ஹவுஸாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் வேர் ஹவுஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அங்கேயும் இருக்குது. அதே மாதிரி commodity boards, for example tea, coffee, jute, அப்புறம் அதே மாதிரி கேஷ்யூ, டொபாக்கோ, ஸ்பைசஸ் இதெல்லாம் கமாடிட்டி போர்டில் வரும். அந்த கமாடிட்டி போர்டில் வர்ற ஆஃபீஸஸ்லேயும் உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஓகே, இதை தவிர வேறு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா பேங்கிங் செக்டார். பேங்கிங் செக்டாரில் அக்ரிகல்ச்சர் படித்தவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒன்று ப்ரொபேஷ்னரி ஆஃபீஸராக போகிறாங்க. ரெண்டாவது அக்ரிகல்ச்சர் லோன் சாங்ஷனிங்க்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் பிஎஸ்சி அக்ரி படித்தவங்க தான் போயிட்டுருக்காங்க. எய்தர் பவுல்ட்ரி லோனாக இருந்தாலும் சரி, க்ராப் லோன்ஸாக இருந்தாலும் சரி, அந்த லோன் சாங்ஷனிங் ஆஃபீஸராக பிஎஸ்சி அக்ரி படித்தவங்க தான் மோஸ்ட்லி போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன், அங்கேயும் வந்து நம்மளுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ நல்லா படித்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறணும் அப்படின்னு எல்லாரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.